கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தபசு கால நாட்களிலே நாங்கள் இறைவனோடு தவ முயற்சிகளிலும் ஒருத்தல் முயற்சிகளிலும் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டவருடைய இந்த அருள் தரும் நாட்களிலே ஆண்டவருடைய அருமருந்தாக அவருடைய இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபது வசனங்கள் பதினேழு தொடக்கம் இருபத்தெட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு ஜெருசலேமை நோக்கி செல்லும் வழியில் பன்னிரு சீடரையும் தனியே அழைத்து, இப்பொழுது நாம் ஜெருசலேமுக்கு செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடம் ஒப்புவிக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதிப்பார்கள். அவர்கள் அவரை ஏளனம் செய்து சாட்டையால் அடித்து சிலுவையில் அறையும்படி பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று அவர்களிடம் கூறினார். பின்பு செபெதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந் இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள் அவர்கள் எங்களில் எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அமரும்படி அருள்வதே எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீது கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் தங்களை அடக்கி ஆளுகிறார்கள். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டனாய் இருக்கட்டும். உங்கள் முதல்வராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கீடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, பணியில் பலியாவதே தலைமைத்துவம். எதை எடுக்கலாம் என்று சிந்திக்கும் மனிதர்களில் நடுவில் எதை கொடுக்கலாம் என்று சிந்திப்பவரே உண்மையான தலைவர். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாதென்று கட்டளையிடுவதன் வழியாக கிறிஸ்தவ வாழ்வு கருக்கொள்ள வேண்டி வேண்டிய மாற்றத்தை முன்வைக்கிறார் இயேசு. தன்னலத்தை முன்னிறுத்திய அதிகார தேடலை அறவே வெறுக்க அழைப்பு விடுக்கும் இயேசு, கிறிஸ்தவர்களின் தலைமைத்துவம் என்பது அதிகார பகிர்வு அல்ல, பணிப்பகிர்வே என்பதை தெளிவுபடுத்துகிறார். இயேசு முன்வைக்கும் தலைமைத்துவ பார்வையின் அடிப்படையில் கிறிஸ்தவர்கள் அனைவரும் இந்த உலகின் தலைமை பணியாளர்கள். பகட்டுக்கும் தன் முன்னேற்றத்திற்குமே ஒருவரை தூண்டுவதால் ஏற்படும் அதிகார தேடல் அல்ல, பணித்தலைமையே நம் முதன்மை. கிறிஸ்தவ தலைமைத்துவம் என்பது பணி வாழ்வின் நீட்சியே. Christian leadership is the extended understanding of servanthood. பணிபுரியும் தலைமைத்துவத்தை ஏற்கும் இறைவரம் வேண்டுவோமாக பிரியமானவர்களே. ஆமென்.